JAFFNA Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியாவில் மதத்தை கைவிட்ட யுவதிகளுக்கு கொலை அச்சுறுத்தல் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம் வாருங்கள். சவுதி அரேபியாவில் இருந்து தப்பி வந்த இரு யுவதிகள் உயிர் அச்சுறுத்தல் காரணமாக சர்வதேச நாடுகளின் உதவியை கோரியிருக்கின்றனர். சவுதி அரேபியாவில் இருந்து மதம் மாறி வேறு நாடுகளுக்கு செல்லும் நிலைமை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இலங்கை ஊடாக ஆஸ்திரேலியா செல்ல முற்பட்ட இரண்டு இஸ்லாமிய யுவதிகள் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். மதத்தை துறந்த காரணத்துக்காக மரண தண்டனை வழங்கப்படலாம் என்ற அச்சம் காரணமாக குடும்பத்துடன் இலங்கைக்கு விடுமுறை வந்திருக்கின்றனர். இங்கிருந்து ஹாங்காங் நாட்டுக்கு தப்பிச் சென்றவர்கள் அங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல முற்பட்டுள்ளனர். இதன்போது ஹாங்காங் நாட்டு அதிகாரிகளினால் குறித்த இரு யுவதிகளும் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இந்த நிலைமையில் தமக்கு அபாயம் அளிக்குமாறு கோரி சர்வதேச நாடுகளிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர் சவுதி அரேபியா யுவதிகள் இருவர். தாங்கள் சவுதி அரேபியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டால் படுகொலை செய்யப்படலாம் என்று அவர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். பாதிக்கப்பட்ட யுவதிகள் கருத்து வெளியிடுகையில், மார்க்கத்தை துறந்தமைக்காக குடும்ப உறுப்பினர்களினால் வன்முறைகளுக்கு முகங்கொடுத்து வந்ததாகவும், தானும் தனது சகோதரியும் நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டோம். கடந்த இரண்டு வருடங்களாக திட்டமிட்ட போதும் தனது இளைய சகோதரி பதினெட்டு வயதினை எட்டும் வரைக்கும் அனைத்து துயரங்களையும் பொறுத்திருந்தோம். தங்களது குடும்பத்தினர் இலங்கைக்கு விடுமுறை செல்வதாக திட்டமிட்டதைத் தொடர்ந்து ரகசியமாக ஆஸ்திரேலியாவுக்கான விசாவுக்கு விண்ணப்பம் செய்தோம். கடந்த செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி இரவு இலங்கையிலிருந்து தங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாருக்கும் தெரியாமல் விமான நிலையம் வந்து அங்கிருந்து ஹாங்காங் தப்பிச் சென்றோம். ஹாங்காங் விமான நிலையத்தில் ஆஸ்திரேலியா செல்லும் விமானத்துக்கு காத்திருந்த வேளை தங்களது கடவுச்சீட்டை சோதனை செய்த அதிகாரி ஒருவர் தங்களை அங்குள்ள சவுதி அரேபிய தூதர அதிகாரி ஒருவரிடம் மாட்டிவிட்டார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து தாங்கள் இருவரும் பதிமூன்று இடங்களுக்கு மாறி மாறி ஓடிச் சென்று பதுங்கி வாழ்ந்ததாக அவர் கூறுகின்றார். தாங்கள் அங்கு இருப்பதனை அறிந்த தந்தை ஹாங்காங்குக்கு வந்ததாகவும், ஆனால் யுவதிகள் இருவரும் தந்தையை சந்திக்க மறுத்துவிட்டார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. தற்போது தங்களது சட்டத்தரணியூடாக ஆஸ்திரேலியாவுக்கு தஞ்சம் கோரியுள்ள இரண்டு சகோதரிகளும் தங்களை மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு அனுப்புவதை தடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். தாங்கள் சவுதி அரேபியா திருப்பி அனுப்பப்பட்டால் ஊடகவியலாளர் ஜமால் கசோகிக்கு என்ன நடந்ததோ அதுதான் தமக்கும் நடக்கும் என்று அச்சம் வெளியிட்டிருக்கின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சவுதி அரேபியா இளம்பெண்ணொருவர் இவ்வாறு அபயம் கோரி விடுத்த நிலையில் கனடா அகதி அந்தஸ்து வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவில் இருந்து மதத்தை கைவிட்ட நிலையில் நாடு கடந்து ஹாங்காங் நாட்டில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். அவர்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.